Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் கோமதியை கூப்பிட்டு, கோமதி ராஜி எங்க? ராஜிக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வர சொல்லுன்னு கேட்க, இப்போ தான் வெளியிலேருந்து வந்தீங்க, என்ன பிரச்சனைங்க, ராஜிக்கிட்ட பேசணும்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கும்போது, ஏன் ராஜிக்கிட்ட நான் பேசக்கூடாதா, வர சொல்லு அந்த பிள்ளைய அப்படின்னு சொல்ல அங்கேருந்து ராஜியும் வராங்க. உடனே கோமதி, நீ என்ன செஞ்ச ராஜி, உன் மாமா உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, ஏதோ பேசணும்னு வேற சொல்கிறாருன்னு கேட்க, அங்கே ராஜி வந்த உடனே மாமா ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமேன்னு கேட்கும்போது, ஏமா ராஜி, இந்த வீட்டில் நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தானே இருக்கேன்னு கேட்க, ஆமாம் மாமா, இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்களாலையும் கதிராலையும் தான் என் படிப்பையே நான் நல்லபடியாக முடிச்சிருக்கேன், எனக்காக நீங்கள் எல்லாரும் எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க, அப்புறம் ஏன் மாமா உங்களுக்கு இப்போ திடீர்னு சந்தேகம் வந்துச்சுன்னு ராஜி கேட்குறாங்க. உடனே அங்கேருந்து வந்த தங்கமயில், மாமா காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, மீனா இங்கே செந்தில்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, உன் அப்பா முத்துவேலை பார்த்தேன், நான் என் வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன், ஆனால் உன் சித்தப்பாவும் உன் அப்பாவும் என் தேவையில்லாமல் வந்து என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க, அதான் உன்கிட்ட இப்படிலாம் கேட்கணும்னு நினச்சேன்னு சொல்ல, இந்த சந்தேகமே உங்களுக்கு வர வேண்டாம், என் அப்பா சித்தப்பா எனக்கு செய்யாத எல்லாத்தையும் ஒரு அப்பாவாக இருந்து எனக்கு நீங்கள் எல்லாமே செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா ஏதாவது பிரச்சனையா, என் அப்பா ஏதாவது பேசிட்டாங்களான்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, என் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி கதிராலேயோ உன்னாலேயோ ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு தேவையில்லாமல் பேசினப்ப எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, ஆனால் ராஜிக்கு புரியுது, நான் என் அப்பா கிட்ட பேச போய் தான் அரசிக்காக எங்கள் அப்பா சப்போர்ட் பண்ணுவார், எனக்காக இங்கே பாண்டியன் மாமா சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக இப்படி பேசியிருக்காரு போல, அதை புரிஞ்சிக்காம தான் இப்படி பாண்டியன் மாமா வந்து பேசுகிறாரோ அப்படின்னு நினச்சிட்டு ராஜி சொல்கிறாங்க, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, இன்னைக்கு நான் ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தேன், அப்படியே வீட்டுக்கு திரும்பி வரும்போது எங்கள் அப்பாவை பார்த்தேன், அப்பா கிட்ட நான் அரசியை பற்றி பேசினேன், அரசியை குமார் நல்லா பார்த்துக்கணும், அதே மாதிரி அரசிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் எல்லாரும் இருப்போம், அரசிக்கு துணையாக நீங்கள் தான்ப்பா இருக்கணும், உங்கள் மருமகளை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுன்னு அங்கே புரிய வச்சுட்டு வந்தேன். என்னதான் அரசி தப்பு பண்ணியிருந்தாலும் நமக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுருந்தாலும் அந்த வீட்டு மருமக அரசியை எங்கள் அண்ணன் குமார் நல்லா சந்தோஷமாக பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. குமார் மேலே உள்ள சந்தேகத்தில் தான் எங்கள் அப்பா இங்கே குமாரை வெளுத்து வாங்கினா அரசியை எங்கள் அண்ணன் நல்லா பார்த்துப்பான்னு புரிய வைக்கிறதுக்காக பேசினேன் மாமா, இதில் நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எனக்கு அப்பாவாக இருந்து என்னை படிக்க வச்சு நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, உங்களால் எனக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது, மற்றவங்களால பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எனக்காக சப்போர்ட்டுக்கு வந்து நிற்பீங்கன்னு எனக்கு தெரியுமாமான்னு ராஜி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, இதை கேட்ட கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா, அரசி மேலே நமக்கு தான் அக்கறை இல்லாமல் அரசி செஞ்ச விஷயத்தால் நாம் ரொம்பவே குழப்பத்தில் இருந்தோம், ஆனால் நம்ம பொண்ணு அரசிக்காக பொறுப்பான இந்த வீட்டு மருமகளாக இருந்து இங்கே ராஜி இப்படி பேசினதுனால தான் எங்கள் அண்ணன் உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாரு, ராஜியெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா, உங்களால் நான் சந்தோஷப்பட்டிருக்கேன், நீங்கள் எனக்கு அப்பாவாக இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சரியாக செஞ்சுருக்கிறீங்க. நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். எதுக்காகவும் யார் சொன்னாலும் நீங்கள் மட்டும் சந்தேகப்பட்டு இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க மாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சதீஷோட அம்மா உமையாள் ரொம்ப கோவமாக அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் பாண்டியன் இப்படி நம்மளை ஏமாத்திருக்கவே கூடாது. அந்த அரசியை பற்றின விஷயத்த மறைச்சி நம்ம பையனோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்களே. ஆமாம், கல்யாண செலவு எம்புட்டு செலவு பண்ணணும், அது எல்லாத்தையும் எப்படியாவது அந்த பாண்டியன் கிட்டேருந்து வாங்கியே ஆகணும். நம்ம பையனுக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கலைனாலும் செலவு செஞ்ச பணத்தையாவது அந்த பாண்டியன் தர வேண்டாமா? அவன் என் தம்பியாக இருந்தாலும் என்னை அவமானப்படுத்தியிருக்கான், நம்ம குடும்பத்தையே தலை குனிய வச்சிருக்கான். அதுக்காக பாண்டியன் கிட்ட போய் செலவான பணத்தை நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க உமையாள். உடனே சதீஷோட அப்பாவும் நானும் வரேன், இந்த விஷயத்துல நீ சொல்றது தான் சரி, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் கல்யாணம் நின்னது என்னன்னு கேள்வி கேட்குறாங்க. நம்ம பையனோட வாழ்க்கையில இப்படி நாமளே பிரச்சனை செஞ்சுட்டோமே உமையாள். அது மட்டும் இல்லை, இங்கே அரசியை பற்றின உண்மை தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கவே மாட்டேன். அரசி அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம எல்லாரையும் தலை குனிய வச்சுட்டா. இதுக்கு பாண்டியனும் தான் காரணம். பாண்டியன் உண்மையை சொல்லியிருந்தா நம்ம ஒதுங்கி நம்ம வேலையை பார்த்துருப்போம்ல. இன்னைக்கே பாண்டியன் வீட்டுக்கு போகிறோம், அந்த பணத்தை கேட்டு வாங்குறோம், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கே பாண்டியனோட வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரியாமல் பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக ராஜிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க அங்கே வந்த உமையாலும் இங்கே சதீஷோட அப்பாவும் வரதை பார்த்துட்டு கோமதி, என்னங்க உங்கள் அக்கா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இன்னைக்கு என் அக்கா வந்து என்ன பேச போகிறாங்களோ தெரியலையே, வீடு தேடி வேற வந்திருக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக நிற்க வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது உமையாள் வந்து இங்கே பாண்டியனை திட்டுறாங்க. இங்கே பாரு பாண்டியா, உன்னால் நாங்கள் அவமானப்பட்டது அவமானப்பட்டாச்சு, தலை குனிய வச்சுட்டு இந்த கல்யாணம் நடந்திருக்கவே கூடாது, இந்த கல்யாண ஏற்பாடையும் நம்ம செஞ்சிருக்கவே கூடாது. ஏதோ உன் மேலே உள்ள பாசத்தில் உன் பொண்ணையாவது என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சு. உன் பொண்ணு மட்டும் இல்லை, நீயும் சரியில்லை. ஏன்னா நீயும் உண்மையை சொல்லாமல் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சிருக்கல, அதுக்கு தான் இப்போ எங்கள் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம். கல்யாணம் நின்னது நின்னது தான், அதுக்காக நாங்கள் நிறைய பணம் செலவு பண்ணியிருக்கோம், அப்படிதானுங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்க உடனே சதீஷோட அப்பாவும், ஆமாம் பாண்டியா, கல்யாணம் நின்னாலும் நாங்கள் நிறைய செலவு பண்ணிட்டோம், 10 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிருக்கு. அந்த பணத்தெல்லாம் எங்களுக்கு யார் கொடுக்கறது? எங்கள் பையனோட வாழ்க்கைக்காக நாங்கள் சேர்த்து வச்ச பணம் அதெல்லாம். நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, எங்கள் 10 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துரு. நாங்கள் என் பையனுக்கு நல்ல ஒரு வரனாக பார்த்து சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யணும். அதுக்கு எங்ககிட்ட பணம் இருக்கணும்ல. உங்கள் குடும்பத்தை நம்பி நாங்கள் ஏமாந்தது மட்டும்தான் இங்கே வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் அந்த பணத்தை எப்போ நீ திருப்பி தர அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே பாண்டியன் இதை எதிர்பார்க்காததுனால நல்லா அவமானப்பட்டு கோமதியை பார்க்க, கோமதியும் நம்ம பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க, இதுக்கு மேலேயும் உங்கள் அக்கா கிட்ட நம்ம இப்படியெல்லாம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே எப்படியாவது இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, நாளைக்கு மட்டும் நீ பணத்தை திருப்பி தரலை நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன். நீங்கள் ஏமாத்துறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் பாண்டியா. நீ என் தம்பியாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னுலாம் பொறுமையாலாம் போக மாட்டேன். நீ அக்கான்ற பாசம் இல்லாமல் என் குடும்பத்தை ஏமாத்தினால உன் பொண்ணை வச்சு உன் பொண்ணை பற்றின உண்மையை சொல்லாமல் எங்களை நான் ரொம்ப தலைகுனிய வச்சுட்டேன். சொந்தக்காரங்கெல்லாம் எங்களை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. என் பையனால தான் கல்யாணம் நின்றுக்குமோன்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. இப்படி எங்களை அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த பணத்தை மட்டும் நீ தரலன்னு வையேன், என் பையன் வாழ்க்கைக்காக நான் உன் குடும்பத்தை என்ன வேணாலும் செய்வேன், எவ்வளோ வேணாலும் அவமானப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி பேசும்போது இங்கே பாண்டியன் அவங்க அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு சொன்ன மாதிரியே பணத்தை திருப்பி கொடுத்துருவேன். நீங்கள் இதை பற்றிலாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நான் வேணும்னே உங்களை ஏமாத்தலை. அரசி எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டா. நான் நினைக்காத அது எல்லாமே நடந்துருச்சு. அதனால் என்னை மன்னிச்சிருக்கா. உன் குடும்பத்தை தலகுனிய வச்சு சொந்தக்காரங்க முன்னாடிலாம் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். பணத்தை நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்ல, தரலனா அப்புறம் நாங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு இங்கே சதீஷோட அப்பாவும் சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. பாண்டியன் ரொம்ப மனவேதனையில் அங்கே உட்காந்துட்ருக்காரு. என்ன கோமதி, 10 லட்ச ரூபா பணத்தை உடனே திருப்பி தர சொன்னா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, அங்கே செந்தில்கிட்ட பேங்க்கில் போட சொல்லி அந்த கார் வாங்கிறதுக்கு பணத்தை கொடுத்தீங்கல்ல, அந்த பணத்தை எடுத்து கொடுத்துடலாங்கன்னு கோமதி சொல்கிறாங்க. நல்ல வேலை நீ ஞாபகப்படுத்தின. இம்புட்டு பணத்துக்கு எங்கே போகிறது, என்ன செய்கிறது, கடன் வாங்கணுமான்னு நிறைய யோசனை பண்ணிட்டேன் கோமதி அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இதை எதிர்பார்க்காத செந்தில் பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்பா கொடுத்த பணத்தை நான் பேங்க்ல போடலை, அந்த பணத்தை என் வேலைக்காக என் மாமனார்கிட்ட வேற கொடுத்துட்டேன். இப்போ அப்பா என்னடானா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னா நான் என்ன செய்யன்னு செந்தில் திரு திருன்னு முழிக்க, உடனே பாண்டியனும் இதுக்கு மேலேயும் அந்த பணத்தை திருப்பி தரலனா என்னோட அக்காவும் மாமாவும் என்ன வேணாலும் செய்வாங்க. நான் மறுபடியும் இந்த அரசிக்காக அவமானப்பட்டு நிற்கக்கூடாது கோமதி, அதனால் அப்படின்னு சொல்லி செந்தில், நான் அந்த பணம் கொடுத்தல பேங்க்கில் போட சொல்லி அதை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்துரு. நாளைக்கு எப்படியாவது அவங்க வரதுக்குள்ளே பணத்தை ஏற்பாடு பண்ணிடணும். அவங்க வந்த உடனே பணத்தை கொடுத்து அனுப்பிடணும். அவங்க பேசுகிற பேச்செல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. இந்த அரசியால் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட போகிறனோ தெரியல அப்படின்னு பேசிட்டு இங்கே ராஜி பேசினதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக இருந்த பாண்டியன் அவங்க அக்காவும் மாமாவும் வீடு தேடி வந்து பேசின பேச்சால் கண் கலங்கி உட்காந்துட்ருக்க இங்கே செந்திலுக்கு என்ன செய்யன்னு தெரியல. அப்பா பணத்தை கொண்டு வர சொல்லிட்டாரு, பணத்தை என் மாமனார்கிட்ட கொடுத்துட்டேன், என்ன செய்யன்னு தெரியல, நான் அங்கேயே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கேன். உடனே பாண்டியன், என்ன செந்தில், எத்தனை முறை சொல்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையா? நீ உடனே பேங்க்குக்கு போ, அந்த பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இங்கே செந்தில் உடனே வெளியில் கிளம்புறாரு. ஆனால் செந்திலோட முகம் சரியில்லைன்னு இங்கே கதிர் கவனிக்கிறாரு. அண்ணன் எதை பற்றி யோசிக்குது? அப்பா பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னால் எதுவுமே பதில் பேசாமல் ஏதோ யோசிக்கிறாங்க, ஒரு வேளை பிரச்சனையாக இருக்குமான்னு பின்னாடி கதிரும் போக இங்கே செந்தில், கதிர் நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது, அண்ணே கொஞ்சம் நில்லு, உன் முகமே சரியில்லை. அப்பா பணத்தை கேட்கறதுக்கு முன்னாடி வர சந்தோஷமா இருந்த, பணத்தை பற்றி பேசின உடனே நீ ஏன் பதட்டமாக இருக்கிற, எதுவும் பிரச்சனையா அண்ணன்னு கேட்க, அது ஏன் கேட்குற செந்தில், பேங்க்குக்கு போனாலும் அந்த 10 லட்ச ரூபா பணத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது, ஏனே என்னாச்சு அப்படின்னு கேட்க, நான் அந்த பணத்தை பேங்க்கில் போடவே இல்லை, அப்பா சொன்ன மாதிரி செய்யலை, எனக்கு வேலை கிடைக்கணும்னு அங்கே வேலைக்காக 10 லட்ச ரூபா பணத்தை என் மாமனார்கிட்ட கொடுத்துட்டேன். மீனாவும் இதை கேட்டு என்னை ரொம்ப திட்டினா, அந்த பணத்தை திருப்பி கொண்டு வாங்கன்னா சொன்னான். ஆனால் என்ன செய்ய, இப்போ அந்த பணம் என் வேலைக்காக கொடுத்துட்டேன்னு அப்பா கிட்ட சொன்னால் அப்பாவால் தாங்கிக்க முடியாது. நாளைக்கு நம்ம அத்தை மாமான்னு எல்லாரும் வந்து அவமானப்படுத்துவாங்களே, அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்களோ தெரியல. பேசாமல் உண்மையை சொன்னாவும் பயமாக இருக்குது, உண்மையை சொல்லலைனாலும் பிரச்சனை வருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு கதிர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. அண்ணே, இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, நீ உண்மையை சொல்லிருனே, இல்லைன்னா அப்பா தப்பாக நினைக்கிறது இல்லை, நம்ம குடும்பத்தை பற்றி நம்ம அத்தையும் மாமாவும் தப்பாக நினைப்பாங்க, அப்புறம் பிரச்சனை பெருசாயிருனே அப்படின்னு கதிர் சொல்லும்போது செந்திலுக்கு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாரு. செந்திலும் கதிரும் என்ன செய்யன்னு வீட்டுக்குள்ளே வரும்போது இங்கே கோமதியும் பாண்டியன் கிட்ட பேசிகிட்டு இருக்க இங்கே செந்தில் வந்துட்டான். அந்த பணத்தை எப்படியாவது உங்கள் அக்கா கிட்ட கொடுத்துருங்க, அப்போ தான் அவங்கள சமாளிக்க முடியும்னு கோமதி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் வரதை பார்த்துட்டு இங்கே பாண்டியன் கேட்குறாரு, செந்தில நீ அதுக்குள்ளே பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டியா, பணம் எடுத்துட்டியா, பணம் எங்கே அப்படின்னு கேட்க இங்கே ஒன்றுமே பேசாமல் நிற்கிற செந்திலை பார்த்துட்டு, என்ன நடக்குது, என் பணத்தை என்ன செஞ்ச, பணத்தை எடுத்துகிட்டு வரதானே உன்னை அனுப்புனேன், பார்த்தல உன் அத்தையும் மாமாவும் வந்து என்ன பேச்சு பேசிட்டு போனாங்க அந்த அரசியால், என்னால் அதெல்லாம் மறக்க முடியல, இன்னும் எவ்வளோதான் நான் அவமானப்பட்டு நிற்கிறது, பணம் எங்கன்னு கேட்க உடனே கதிரும், அண்ணே நான் வேணும்னா அந்த பணத்தை நான் தான் எடுத்துட்டேன்னு ஏதாவது சொல்லி சமாளிக்கவா, உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்லன்னு சொல்ல வேண்டாம், நானே உண்மையை சொல்லிடுறேன், எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்புறம் வர பிரச்சனையை சமாளிக்கலாம், எனக்காக எதுக்குடா நீ இன்னும் வந்து அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், உன் இந்த ராஜியை நீ நல்லா பார்த்துக்கோ, அதுவே போதும், அப்படிலாம் நடந்தால் ராஜி அதெல்லாம் தாங்கிக்க மாட்டான்னு சொல்லும்போதே இங்கே பெரிய பிரச்சனை வருது. அப்பா நான் உண்மையை சொல்லிடுறேன்ப்பா, பேங்க்கில் நான் பணத்தை போடலப்பா அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டியனால் தாங்கிக்க முடியாமல் என்ன செஞ்ச அந்த பணத்தை பேங்க் வரைக்கும் போகல, பணத்தையும் பேங்க்கில் போடலை, அப்போ அந்த என் பணம் எங்கே, கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச பணம் எங்கேன்னு ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு அந்த சமயம் இங்கே செந்தில் எதுவுமே பதில் பேசாததுனால, பாத்தியா கோமதி, கதிர் தான் என் பேச்சை கேட்கலன்னு நினச்சேன், இப்போ இந்த செந்திலும் இம்புட்டு வளர்ந்துட்டான், அவன் வந்து என் பணத்தை ஏதோ செஞ்சிட்டான் போல, வீண் செலவு செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் கண் கலங்கிக்கிட்டே ரொம்ப கோவமாக பேச மீனா அங்கே வராங்க. மீனா உடனே, மாமா வேண்டாம் மாமா, உங்களுக்கு 10 லட்ச ரூபா பணம் தானே, உங்கள் பணம் தானே வேணும், இந்தாங்க மாமா அப்படின்னு ஏற்கனவே இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக அவங்க வந்து லோன் போட்டிருந்ததுனால அந்த பணமும் வந்துடுது. உடனே வேற வழி இல்லாமல் இங்கே ரொம்ப பிரச்சனையில் இருந்த பாண்டியன் கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு, இந்த பணத்துக்காக தானே மாமா செந்தில் திட்டுறீங்க, இது இந்த பணம் தான், நீங்கள் வாங்கிக்கோங்க மாமா அப்படின்னு பார்த்துட்டு செந்திலையும் பார்க்குறாங்க மீனா. என் பணத்தை தான் செந்தில் பேங்க்கில் போடலையே, அப்புறம் இந்த பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு இங்கே பாண்டியன் கேட்க, மாமா, நானே உண்மையை சொல்லிடுறேன். செந்தில் செஞ்சது பெரிய தப்பு. நீங்கள் கொடுத்த பணத்தை பேங்க்ல போடாமல் தன்னுடைய வேலைக்காக என் அப்பா கிட்ட தெரியாமல் கொடுத்துட்டா மாமா. அவனுக்கும் ஒரு பெரிய வேலை கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், என்ன மாதிரியே ஒரு நல்ல வேலையில் இருக்கணுன்ற ஆசையில் செந்தில் செஞ்சது தப்பு தான். ஆனால் அதுக்காக இப்படிலாம் நிற்க வச்சு அவமானப்படுத்தாதீங்க மாமா, என்னால் தாங்கிக்க முடியாது. இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்தேன். நான் என் பிரச்சனையை சமாளிச்சுக்கிறேன். இப்போ அரசி மூலமாக நீங்கள் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. நம்ம குடும்பத்தை யாரும் ஒன்றும் சொல்லக்கூடாது மாமா. நம்ம குடும்பம் எப்பயுமே தலை நிமிர்ந்து நிற்கணுமே தவிர்த்து யாராலையும் தலை குனியக்கூடாது. முதல்ல உங்கள் அக்கா கிட்ட இந்த பணத்தை கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லி 10 லட்ச ரூபா பணத்தை செந்திலுக்காக மீனா வாங்கிட்டு வந்து பணத்தை கொடுத்து பிரச்சனையை சமாளிக்கிறாங்க. ரொம்ப கோவமாக பாண்டியன் செந்திலை பார்த்து, என்கிட்டயே போய் சொல்லி என்னையே ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டல, பணம் கிடச்சதுனால பொறுமையாக இருக்கேன். இதே பணத்தை கொடுக்கலன்னு வையேன் உன்னையே சும்மா விட்டுருக்க மாட்டேன். இருக்கிற கோவத்தில் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன் செந்தில், நீ அப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கேன்னு சொல்ல உடனே செந்தில் கண் கலங்கி பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்க உடனே மீனாவும் செந்தில் ஏதோ தெரியாம தனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுட்டாமாமா, இனி செந்திலை இப்படிலாம் பேசாதீங்க, அதான் நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி செந்திலுக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவும் இப்படி ஒரு வேலையை செஞ்சதுனால கோமதி பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க. பாண்டியனும் கிடைச்ச பணத்தை அவங்க அக்கா கிட்ட கொடுத்து அவங்க வந்து தேவையில்லாமல் வீடு தேடி வந்து பேசி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை அவமானப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக பிரச்சனையை சமாளிக்க இங்கே பணம் கிடச்சதுனால அவங்க அக்கா கிட்ட பணத்தை கொடுத்து எப்படியோ வந்து பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு பாண்டியன். இங்கே உடனே கோமதி இங்கே செந்தில கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்ன செந்தில் இப்படி செஞ்சு வச்சுருக்க, உன் அப்பாவோட நிலைமை தெரிஞ்சும் அவரை ஏமாத்துறதுக்காக பணத்தை எடுத்துகிட்டு போனேன், முன்னாடியே சொல்லியிருந்தா உங்கள் அப்பா கிட்ட பேசி நானே பணத்தை வாங்கி கொடுத்துருப்பேன்லன்னு சொல்ல, போதுமா, எனக்கு வேலைக்கு போகணும்னு கேட்டாலும் என்னை மதித்து யாரும் பணம் தர மாட்டீங்க, அதனால தான் இப்படிலாம் செஞ்சேன். மீனா மட்டும் எனக்கு இன்னைக்கு உதவி செய்ய இங்கே பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வரலனா அப்பா என்னை அந்த பேச்சு பேசி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பாரு. மீனா, நீ செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன். வேலைக்கு போனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நீ வாங்கின பணத்தை நான் திருப்பி தர உதவி செய்வேன் மீனா அப்படின்னு சொல்ல, நீங்கள் செஞ்ச தப்புக்கு நான் வெளியில் கடன் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் மாமா கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணுங்க. அவங்க அக்கா தேடி வந்து பணத்தை கேட்டப்ப நான் அப்போவே நினச்சேன் கண்டிப்பாக இந்த பணத்தால் பிரச்சனை வரும், என்னைக்கா இருந்தாலும் பணத்தை மாமா கேட்பாங்கன்னு. நீங்கள் என் பேச்சை கேட்கலல்ல, அதனால தான் இப்படி நீங்கள் அவமானப்பட்டு நின்றுருக்கீங்க. இனி இதை பற்றி பேச வேண்டாம், வேலை கிடச்சா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போகிறாங்க. எல்லார் முன்னாடியும் பாண்டியனால் அவமானப்பட்டு செஞ்ச தப்பு புரிஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு செந்தில். இங்கே ராஜிக்கு வீடு தேடி வேலை வருது. இங்கே ராஜி எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே போலீஸ் வேலை ராஜிக்கு கிடைக்க ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே சோகமாக இருந்த இங்கே பாண்டியன் ராஜிக்கு வேலை படித்து முடித்த உடனே வேலை கிடைச்ச சந்தோஷத்தில் ராஜியை கூப்பிட்டு புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, மாமா என்ன நீங்கள் பாராட்டுறதை விட உங்கள் பையன் கதிரை தான் நீங்கள் புகழ்ந்து பேசணும். ஏன்னா எனக்கு இந்த வேலை கிடைக்க காரணமே உங்கள் பையன் கதிர் தான். நான் இந்த வேலை பார்த்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதில் நான் சேர்றதுக்கு என்னென்ன செய்யணும்னு எனக்கு துணையாக உதவி செஞ்சது கதிர் தான் மாமா. உங்ககிட்ட கூட சொல்லாமல் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனது, என்னை நல்லா பார்த்துக்கிட்டது, ஏன் நான் படிக்கணுன்றதுக்காக பார்ட் டைம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு நான் வந்து இப்படி முன்னேறேன்னா அதுக்கு பின்னாடி எனக்கு துணையாக இருக்கிறது கதிர் மட்டும்தான் மாமா அப்படின்னு கதிரை விட்டு கொடுக்காம ரொம்ப சந்தோஷமாக ராஜி பேசுறதுனால பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா கதிர், நீ படித்து பாஸ் ஆகலை, ஆனால் இங்கே ராஜி நல்லபடியாக படித்து பெரிய வேலைக்கு பெரிய ஒரு பொறுப்பான வேலை கிடச்சிருக்கு. இப்படிலாம் ராஜிக்கு நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வீட்டு மருமக எல்லாரும் பொறுப்பாக தான் இருக்காங்க. ஆனால் என் பசங்க தான் கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சுக்காம பொறுப்பே இல்லாமல் இருக்காங்க. எனக்கு தெரியும் நல்லா படிக்கிற ராஜிக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும்னு. இனி நான் எல்லார்கிட்டையும் ராஜியை பற்றி பெருமையாக பேச போகிறேன். ராஜி போலீஸ் ஆனதுனால இந்த பாண்டியன் வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கு அப்புறமா தான் ராஜி படித்து வேலைக்கு போயிருக்கான்னு என்னையும் பெருமையாக பேச போகிறாங்கன்னு ராஜிக்கு கிடைச்ச வேலையால் பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பெருமையாகவும் பேசுகிறாரு. இதனால் ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் ராஜி வேலையில் சேரணுன்றதுனால கதிர் கூடவே வேலைக்கு கிளம்பி போக பார்க்குறவங்க எல்லாரும் பேரதிர்ச்சியோட அந்த பாண்டியனோட மருமக ராஜிக்கு வேலை கிடச்சிருச்சா, போலீஸ் ஆயிட்டாங்களா, பரவாயில்லையே, படிக்கெல்லாம் வச்சு நல்ல ஒரு வேலையும் அந்த பாண்டியனோட மருமகளுக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு இங்கே ராஜியை பார்த்து எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. வரவங்க எல்லாரும் கோமதியை கூப்பிட்டு, என்ன உங்கள் மருமகளுக்கு வேலை கிடச்சிருச்சா, போலீஸ் ஆயிட்டாளா, பரவாயில்ல, இங்கே படிச்சுட்டு வீட்டு வேலையை செய்ய விடாமல் பெரிய ஒரு பொறுப்பான வேலை கிடச்சிருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் கோமதி. நீங்கள் நல்லா ராஜியை படிக்க வச்சுருக்கீங்கல்ல, எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்லன்னு, அதான் இங்கே ராஜி உங்களுக்கு பெருமையை தேடி கொடுத்துருக்கா அப்படின்னு வீடு தேடி வந்து கோமதி கிட்ட எல்லாரும் சொல்ல கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் மில்லுக்கு கிளம்பும்போது இப்படி ராஜியை பற்றி எல்லாரும் கோமதி கிட்ட பேசுகிறத கேட்ட முத்துவேல் சந்தோஷப்படுறாரு. என் பொண்ணு பாண்டியன் வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் பாண்டியன் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா பாண்டியன் இங்கே வந்து ராஜியை படிக்க வச்சு இவ்வளோ பெரிய வேலைக்கெலாம் அனுப்புவான்னு நான் நினைக்கல. பாண்டியனை நான் தான் இத்தனை நாள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல். என் பொண்ணாக இருந்தாலும் இங்கே வந்து மருமகனை பார்க்காம தன்னுடைய மக மாதிரியே இங்கே ராஜியை பார்த்துக்கிட்ட பாண்டியனை புரிஞ்சுக்காம இருந்தது என்னுடைய தப்பு தான். கதிர் கூட என் குடும்பத்தை அவமானப்படுத்த தான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினச்சேன். ஆனால் இப்போ தானே புரியுது, அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அதனால தான் ராஜிக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பான வேலை கிடச்சிருக்கு, எனக்கு பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இங்கே வந்து முத்துவேலும் இங்கே பேசுகிறவங்க எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு ராஜியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராஜிக்கு இவ்வளோ பெரிய வேலை கிடைக்கும்னு நினைக்கல, எல்லாத்துக்கும் காரணம் கதிர் தான். எனக்கு தெரிஞ்சவங்க கூட கதிர் ரொம்ப பொறுப்பான பையன், அவன் தன்னுடைய படிப்பையும் பார்த்துக்கிட்டு ராஜிக்கும் இந்த போலீஸ் வேலை கிடைக்க இங்கே காலையிலேயே கூட்டிகிட்டு வந்து இந்த ட்ரைனிங் மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் செய்ய வச்சிட்ருக்கான் அப்படின்னு சொன்னப்போ கூட நம்பலை. ஆனால் இப்போ நம்புகிறேன், கதிரால தான் ராஜிக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பான வேலை கிடச்சிருக்குன்னு. கதிர் மேலே மட்டும் இல்லாமல் பாண்டியன் குடும்பத்து மேலேயே ஒரு நம்பிக்கை வருது முத்துவேலுக்கு. இங்கே குமாரும் சக்திவேலும் பேசிகிட்டு இருக்கும்போது நடந்த எல்லாத்தையும் பற்றி குமாரை சொல்லிட்டு இருக்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அந்த ராஜியை நீ சும்மா விடக்கூடாது குமார். ராஜி அன்னைக்கு பேசினதுக்கு அப்புறமா தான் எங்கள் அண்ணன் மனசு மாறி இருக்காரு. அந்த ராஜிக்கு என்னவோ பெரிய வேலையெல்லாம் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் வேற இருப்பார் போல. ஆனால் ராஜி எப்படி இருந்தால் நமக்கு என்ன, இந்த வீட்டுக்கு வாழ வந்த அரசி சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இந்த அரசி சந்தோஷமாக இருந்தால் தான் பாண்டியன் வீட்டில் எல்லாரும் ராஜியை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் நினச்சிட்ருக்காரு. நீ அந்த ராஜியை வெளுத்து வாங்கணும். அவ இனி அண்ணங்கிட்ட பேசவே கூடாது. எவ்வளோ திமிரு இருந்தா இந்த குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன ராஜி மறுபடியும் என் அண்ணன் மனசை மாற்றி இந்த சொத்தெல்லாம் அவளுக்கே வரணும்னு திட்டம் போடுவா. அவள் திட்டம் போட்டால் நடக்க விட்டுருவனா என்ன? இந்த சொத்து பணம் எல்லாமே உனக்கு தான் வரணும் குமார். அதுக்காக அந்த ராஜியை எங்கே பார்க்குறியோ அங்கேயே அவமானப்படுத்தி பேசணும், புரியுதுல்லன்னு சொல்ல, அப்பா இப்போவே கிளம்புறேன். அவள் எங்கே இருந்தாலும் எப்படியும் வெளியில் வேலை விட்டுட்டு வெளியில் வருவாள்ல, அப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜி அங்கே கோயிலுக்கு போயிட்டு வராங்க. தனக்கு பெரிய வேலை கிடச்சிருக்கு, பொறுப்பான ஒரு வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷத்தில் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அங்கே குமார் பார்த்துட்டு, இதுதான் சரியான சமயம், இவளை சும்மா விடக்கூடாது, இவளால் தான் வீட்டில் அம்புட்டு பிரச்சனை வருதுன்னு ராஜி கிட்ட குமார் பேச போக ராஜி சொல்கிறாங்க, ராஜி என்ன என்கிட்ட வந்து பேச வந்திருக்க? அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசும்போது பொறுமையாக கேட்டியா குமார்? என்னை கண்டுக்காமல் போனல்ல, என் அப்பா கிட்ட தான் உன்னை பற்றி சொன்னேன். வீட்டில் நல்லா திட்டிருப்பாரு போல, அரசிக்கு எங்கள் அப்பா சப்போர்ட்டாக இருக்காருன்னு உனக்கு கோவமானு கேட்குறாங்க ராஜி. உன்னால தாண்டி உங்கள் அப்பா வர வர உனக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த அரசிக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு. உன்னால் எங்கள் பெரியப்பா மனசு மாறி இருக்காருன்னா நீ எல்லாம் இருக்கவே கூடாதுடி அப்படின்னு சொல்லி குமார் பெருசாக பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. உடனே ராஜி, நீ என்னை மரியாதை இல்லாமல் பேசுனனா உன்னை என் அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளவுதான் பார்த்துக்க. உனக்கு தெரியும்ல நான் எவ்வளோ பெரிய வேலையில் இருக்கேன்னு, உன்னை என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனால் நீ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு போனால் போதுன்னு உன் பக்கம் வராமல் பொறுமையாக என் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கேன். அதை கூட நீ ஒழுங்காக செய்ய விட மாட்டேன்னா அப்புறம் நீ என் அண்ணனே கிடையாதுன்னு நானும் கோவமாக இப்படி என்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்லும்போது, பேசுடி பார்ப்போம், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இங்கே திட்டிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த பாண்டியன் இதை பார்த்துட்டு, என் மருமகளையே தப்பாக பேசுகிறானா இந்த குமார், இவன் என் மருமகனே கிடையாது, போனா போதுன்னு ஏதோ அந்த அரசி கல்யாணம் பண்ணிக்கிட்டாளேன்னு நான் இவன் அரசியை திட்டும்போது அவமானப்படுத்தும் போது பொறுமையாக இருந்தால் இவன் ராஜிக்கிட்டே அவன் வேலையை காமிக்கிறானா, என் மருமகளை நிற்க வச்சு அவமானப்படுத்த இவன் யாரு அப்படின்னு கோவத்தில் போன பாண்டியன் இங்கே ராஜியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு குமாரை திட்டிகிட்டு இருக்கும்போதே பேச விடாமல் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ எல்லாம் ஒரு ஆள், என் மருமக எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கா, என் குடும்பத்துக்கே பெருமை செய்து தேடி தந்திருக்கா, அவளெல்லாம் நீ பேசுகிறல்ல அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு குமார. இப்போ கேட்டுக்க குமார், ஏதோ அரசியோட புருஷனாக இருந்துட்டு போ, அதுக்குன்னு என் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒன்னால் பிரச்சனை வந்ததுன்னு வையி, அம்பிட்டு தான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கிளம்பி போயிட்டே இரு, உனக்கெல்லாம் மதிப்பு மரியாதையெல்லாம் நாங்கள் தர முடியாது. செஞ்ச தப்பெல்லாம் நீ திருந்தி வாழ்வேன்னு நினச்சேன், ஆனால் நீ எல்லாம் திருந்த மாட்டடா அப்படின்னு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியன் வந்த கோவத்தில் குமாரை வெளுத்து வாங்கின உடனே பயந்துக்கிட்டே குமார், இந்த பாண்டியன் எப்போ வந்தான்னு தெரியலையே, ராஜியை திட்டிகிட்டு இருக்கும்போதே வந்து என்னை இவ்வளோ அவமானப்படுத்திட்டானே, இனியும் பேசினா அவ்வளவுதான், தலை குனிஞ்சு தான் நிற்கணும்னு உடனே குமார் அங்கேருந்து கிளம்பி போக அது எல்லாத்தையும் மில்லுலேருந்து வந்த இங்கே முத்துவேல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அரசிக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறனோ அதே மாதிரி என் பொண்ணு ராஜியை யாரும் எதுவும் பேசிடக்கூடாதுன்னு குமார் ராஜியோட அண்ணனு கூட பார்க்காம இங்கே பாண்டியன் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி குமாரை வெளுத்து வாங்கி அனுப்புனது பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா குமார் இப்படியெல்லாம் ராஜியை திட்டுவான் அவமானப்படுத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராஜியவும் குமாரையும் நான் ஒரே மாதிரி தான் பார்த்தேன். ஆனால் என் பொண்ணை இவ்வளோ அவமானப்படுத்தின குமாருக்கு இது மட்டும் பத்தாது, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்புறம் வீட்டுக்கு போய் அப்படின்னு நினச்சிட்டு பாண்டியன் ராஜிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. இங்கே வந்து முத்துவேல் பாண்டியன் ராஜிக்கிட்ட சொல்கிறாரு, ராஜி நீ கவலைப்படாதம்மா, உனக்கு கதிர் மட்டும் இல்லை, நீ எங்கே போனாலும் சொல்லு, நானும் துணையாக வரேம்மா. அது மட்டும் இல்லை, இந்த குமாரை பார்த்துலாம் நீ பயப்படக்கூடாது, நீ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்க, நியாயமாக நிதானமாக எல்லாத்தையும் செஞ்சு என்னை தலை நிமிர வைக்கணும். அந்த அரசியால் நான் எவ்வளவோ தலை குனிஞ்சிட்டேன், ஒன்னால தாம்மா குடும்பமே சந்தோஷமாக இருக்குது, நீ வாமா அப்படின்னு சொல்லி இங்கே ராஜிக்கிட்ட சந்தோஷமாக பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே முத்துவேல் தன்னுடைய வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே வந்து பாண்டியன் கிட்ட பேச வர உடனே பாண்டியன், ராஜி உங்கள் அப்பா உன்கிட்ட பேச வந்திருக்காரு போல, நான் வேணா வீட்டுக்கு கிளம்புறமா அப்படின்னு சொல்ல முத்துவேல் பாண்டியனை பார்த்து, சமந்தி தப்பாக நினைக்காதீங்க, நான் உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்லும்போது இங்கே ராஜி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய அப்பாவை பார்க்க, சம்மந்தியா அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது, ஆமாம் உங்கள் பையனையும் பையன் கதிரையும் உங்களையும் நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் என் பொண்ணை இவ்வளோ பாதுகாப்பாக நல்லபடியாக யாரும் அவளை ஒன்றும் தப்பாக பேசக்கூடாதுன்னு கூட துணையாக இருந்து குமாரை கூட வெளுத்து வாங்கினதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணை நீங்கள் தான் படிக்க வச்சுருக்கீங்க, அவள் ஒரு பொறுப்பான நல்ல வேலைக்கு போயிருக்கானா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சம்மந்தி. எனக்கு என் தம்பி மேலேயும் என் வீட்டில் உள்ளவங்க மேலேயும் அவ்வளோ பாசம். ஆனால் ராஜி அதை விட நான் வந்து நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். எப்படியோ அவள் எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலேன்னு கோவப்பட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது உங்கள் வீட்டுக்கு ராஜி மருமகளாக வர நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும். ராஜியை நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் பொண்ணு அரசியவும் நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துப்போம். அரசியை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்பயும் போல் சந்தோஷமாக இருங்க. நல்ல மனசை புரிஞ்சுக்காம உங்கள் குடும்பத்தையே எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன் சம்மந்தி.
இனி அப்படி எதுவுமே நடக்காது. என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி. உங்கள் குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்திட்டேன். உங்களை புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன் சம்மந்தின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே ராஜிக்கு பேரும் புகழும் தேடி தந்த பாண்டியன்கிட்ட செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு வந்து நன்றியும் சொல்கிறாரு. இங்கே வந்து முத்துவேல் இப்படி மனசு மாறி பேசுகிறத அமைதியாக கேட்டுட்டு இருந்த பாண்டியனும் ராஜியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராஜிக்கிட்ட முத்துவேல் சொல்கிறாரு, நான் உன்னை கவனிக்கலையேன்னு நீ கவலைப்படவே வேண்டாம். பாண்டியன் உன்னுடைய அப்பாவாக இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ராஜி. நீயும் கதிரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இனி சம்மந்தி குடும்பத்துக்கு என்னாலையும் நம்ம குடும்பத்தாலையும் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ராஜியை கூட்டிகிட்டு போங்க சம்மந்தி அப்படின்னு முத்துவேல் மனசு மாறி பாண்டியன் கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறத கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி வராங்க ராஜியும் பாண்டியனும்.